கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் இந்த உலகில் பார்க்கின்றோம். இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொன்றை கொண்டு அந்த ஊர் பிரபல்யம் அடைகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு செயலை கொண்டும் ஒவ்வொரு வஸ்துக்களை கொண்டும் அந்த ஊர் பிரபல்யமாக ஆகுவதை நாம் பார்க்க முடிகின்றது. திருநெல்வேலி என்பதாக நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் அங்கு அல்வா என்பது அங்கு ஃபேமஸானதாக இருக்கின்றது. அதை கொண்டு அது பிரபல்யமாக ஆகுகின்றது. நாம் இருக்கும் இந்த மதுரை மண் இதை எடுத்துக்கொண்டோம் என்றால் மதுரைக்கு மல்லிகைப்பூ ஃபேமஸ் என்பதாக இதை கொண்டு இது பிரபல்யம் ஆகுகிறது. அதுபோன்று சேலத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் சேலத்திலே மாம்பழம் அது ஃபேமஸ் ஆனது, அதை கொண்டு அது பிரபல்யமாக ஆகுகின்றது. காங்கேயம் எடுத்துக்கொண்டால் பானை ஃபேமஸாக இருக்கிறது, அதை கொண்டு அது பிரபல்யமாக ஆகுகின்றது. ஆக இப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நாட்டிலே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை கொண்டு அது பிரபல்யமானதாக இருக்குகிறது. அந்த வகையிலே நாம் பார்க்கின்றோம், எங்கோ ஒரு மூலையிலே யாருக்குமே தெரியாத ஒரு ஊராக இருந்தது. இன்றைய தினம் அந்த ஊர் எல்லாருடைய வாயிலேயும் அது பிரபல்யமாக ஆகிவிட்டது, அது ஃபேமஸாக ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு அந்த ஊரிலே என்ன நல்லது நடந்தது, நன்மையான காரியம் எது நடந்தது, இவைகளெல்லாம் நன்மையை கொண்டு நல்ல காரியங்களை கொண்டு இவைகள் பிரபல்யமாக இருக்கிறது. ஆனால் அந்த ஊர் இப்பொழுது திடீரென சமீபத்தில் பிரபல்யமாக ஆகி இருக்கிறது, பிரபல்யமாக ஆகிவிட்டது, ஃபேமஸாக இருக்கிறது. யாருடைய வாயிலேயும் கள்ளக்குறிச்சி என்பதாக தெரியாத மக்களே இன்று இல்லை. பட்டி தொட்டி எல்லா இடங்களிலும் அந்த அளவுக்கு அந்த ஊர் மிக பிரபல்யமானதாக ஆகிவிட்டது. இது ஒரு புறம். நன்மையை கொண்டு அது பிரபல்யமாக ஆகவில்லை. கள்ளக்குறிச்சி எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனா இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி என்றால் திருச்சி ஓடக்கூடிய அளவுக்கும் அது ஆகிவிட்டது. கள்ளக்குறிச்சி என்றால் திருச்சி ஓடக்கூடிய அளவு, கள்ளக்குறிச்சியா அப்படின்னு திருச்சி ஓடக்கூடிய அளவுக்கு அதனுடைய நிலைமை இன்று கேள்விக்குறியாக ஆகிவிட்டது. அது அப்படி அந்த ஊரில் என்னதான் நடக்கிறது நாம் பார்க்குகின்றோம். எல்லாமே அங்கு நடக்குகிறது. கொலை, கொள்ளை, மது, இது போன்ற தீய செயல்கள் அனைத்திற்கும் அந்த ஊர் இப்பொழுது பிரபல்யமாக ஆகிவிட்டது. சமீபத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த கள்ளக்குறிச்சியில் தான் நடந்த ஒரு நிகழ்வு. +2 படித்துக் கொண்டிருந்த மாணவி திடீரென்று அந்த மாணவி அநியாயமான முறையிலே அது கொலை செய்யப்பட்டது. அநியாயமான முறையிலே அந்த மாணவியினுடைய உயிர் பறிபோனது. இதற்கு காரணம், இதற்கு தீர்வு இன்று வரையிலும் அது நம்மால் பார்க்க முடியவில்லை, காண முடியவில்லை. அவர் தவறு செய்தவர், தப்பை செய்தவர், அந்த மாணவனுடைய உயிர் பலியாகுவதற்கு காரணமானவர் இன்றைய தினம் இந்த உலகில் ஏசி சொகுசு காரிலே வலம் வந்து கொண்டிருந்தாலும், பவனி வந்தாலும் அந்த பெண்ணுடைய உயிர் அநியாயமான முறையிலே பறிபோனது. அதற்குண்டான காரணத்தை இன்று வரையிலேயும் அது தெரியாத, வெளிவராத ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இது நடந்ததும் அந்த கள்ளக்குறிச்சியில் தான். இன்றைய தினம் கள்ளக்குறிச்சியிலே நடந்த ஒரு மிக மோசமான ஒரு செயல், மது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தினால் அது தடை செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மார்க்கம் மதுவை அது வன்மையாக கண்டிக்கிறது. மது அருந்துதல் என்பது மார்க்கம் அதை நமக்கு தீவிரமாக அதை தண்டிக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்னமல் ஹம்ரு வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் என்பதாக 5வது அத்தியாயம் 90வது இறைமறை வசனத்திலே அல்லாஹ் தஆலா மதுவை பற்றி அதை மிக வன்மையாக அதை கண்டிக்கின்றான். அதை பற்றி அல்லாஹ் தெளிவாக பேசுகின்றான். மது என்பது உங்கள் மீது அதை தடை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அந்த மதுவின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் மிக வன்மையாக அதனை எச்சரிக்கிறான். மதுவால் ஏற்படக்கூடிய தீமைகள், விளைவுகள் இவைகளை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக அதனை பதிவு செய்கின்றது, எடுத்துரைக்கின்றது. இன்றைய தினம் அந்த மதுவின் மூலமாக, மதுவின் விளைவாக, மது அதிலேயும் கள்ளச்சாராயம்
கோயிலை பத்தி பேசாதீங்க, முதல்ல இஸ்லாத்தை பத்தி பேசுங்க.
என்று சொல்லக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்தின் மூலமாக அங்கு ஏற்பட்ட உயிர் இழப்புகள்,
தேவையில்லாத பேச்சுன்னா பேசாதீங்க பாபா, அதை பேசாதீங்க பாபா. எவன் ஜாகிரம் பழைக்கிற முதல்ல இதை பத்தி பேசுங்க பாபா. என்னங்க பாபா
இதற்கு அந்த ஊர் மிகப்பெரிய பிரபல்யமாக ஆகிவிட்டது. இது பற்றி இஸ்லாம் நமக்கு என்ன எடுத்துரைக்கிறது நாம் பார்க்கின்றோம். இந்த தீமைகளுக்கெல்லாம் காரணம் இந்த மது என்று சொல்லக்கூடிய இவைகளை அருந்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது எவை என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நமது உள்ளம் அதை தூண்டுகோலாக இருக்கிறது நாம் பார்க்கின்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் செய்யக்கூடிய அனைத்திற்கும், அனைத்து தவறுகளுக்கும் தூண்டுகோலாக இருப்பது இந்த உள்ளம்தான், மனம்தான். இந்த மனம்தான் என்ன செய்கின்றது? மனிதனை தவற்றின் பக்கம், தீமையின் பக்கம் அழைத்து செல்கின்றது. அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக அழகாக சஹாபாக்களிடத்திலே எடுத்துரைப்பார்கள். பத்ர் யுத்தக்களம் மிகப்பெரிய யுத்தக்களம். அந்த பத்ர் யுத்தக்களத்திலே கலந்து கொண்டு விட்டு சஹாபாக்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். வந்த உடனேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களிடத்திலே சொல்லி காட்டுவார்கள், தோழர்களே, நாம் மற்றொரு யுத்தத்திற்கு போராட்டத்திற்கு நாமெல்லாம் தயாராக ஆக வேண்டும், நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்லுகின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே ஆச்சரியம் அடைந்து விடுகின்றார்கள். நாம் இப்பொழுதுதான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய யுத்தமாகிய பத்ர் களத்திலே நாம் கலந்துவிட்டு வந்திருக்கின்றோம். இதைவிட மிகப்பெரிய யுத்தம் அது எதுவாக இருக்க முடியும் என்பதாக சஹாபாக்களுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டு விட்டது. ஆச்சரியத்தினால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாம் இப்பொழுதுதான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய யுத்தமாகிய பத்ர் யுத்த களத்தை நாம் நிறைவு செய்து வந்திருக்கின்றோம். இதைவிட மிகப்பெரிய ஒரு யுத்தம் எதுவாக இருக்க முடியும் என்று சஹாபாக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கின்ற பொழுது கருணையே உருவான காத்தமுன் நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுவார்கள். மஸலுல் கல்வி மஸலுல் ரீஷத்தி துகல்லிபுஹா ரியாக் பிஃபலாத். நீங்கள் உங்களுடைய உள்ளத்தோடு மனதோடு நீங்கள் போராட வேண்டும். உள்ளத்துடன் மனதுடன் போராடக்கூடிய அந்த போராட்டம் இருக்கிறதே, அதுதான் மிகப்பெரிய யுத்தம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை மிக தெளிவாக பதிவு செய்கின்றார்கள். அதை பற்றி மேலும் பெருமானாருடைய உவமையை நாம் பார்க்கின்றோம்.
இந்த மனம் என்பது ஒரு இறகை போன்றது. மனம் என்பது ஒரு இறகை போன்றது. அந்த இறகோ திறந்த மைதானத்திலே கிடக்குகின்றது. நாலா புறத்திலே வீசக்கூடிய காற்று அதனை இங்கும் அங்கும் புரட்டி போடுகின்றது. இது போன்றுதான் இந்த உள்ளம், இது போன்றுதான் இந்த மனசு. இந்த மனது நம்மளை அங்கும் இங்கும் அலைக்கழிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக நீங்கள் இந்த மனதோடு போராடக்கூடிய போராட்டம் இருக்கிறதே, அதுதான் மிகப்பெரிய போராட்டம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மனம் சம்பந்தப்பட்ட இந்த ஓமானத்தை மிக தெளிவாக அழகாக அதனை பதிவு செய்கின்றார்கள். ஆக இன்றைய தினம் பார்க்கின்றோம், ஒரு மனிதன் நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்றாலும் தீய காரியம் செய்ய வேண்டும் என்றாலும் இந்த உள்ளம்தான் தூண்டுகோலாக இருக்கிறது. மனம்தான் நாம் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை செய்ய தூண்டுவதற்கு இந்த மனம்தான் காரணமாக இருக்கிறது. நன்மையான காரியங்கள் செய்ய தூண்டுவதற்கும் தீமையான காரியங்கள் செய்ய தூண்டுவதற்கும் இந்த மனம் தூண்டுகோலாக இருக்கிறது. நாம் பார்க்கின்றோம், இமாம் அல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு இடையிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒருவர் வந்து யாசகம் கேட்கின்றார். என்ன கேட்கின்றார்? யாசகம் கேட்கின்றார். எனக்கு ஏதாவது தர்மம் கொடுங்கள் என்பதாக. அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதனை மிக தெளிவாக அறிவுறுத்துகின்றார்கள். நபிமொழியின் வாயிலாக நீங்கள் ஒரு நன்மையான காரியத்தை, எந்த ஒரு நன்மையான காரியத்தை நீங்கள் செய்கின்ற பொழுதும் அதனை வலது கரத்தினால் என்ன செய்ய வேண்டும்? அந்த நன்மையான காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக அதனை பதிவு செய்கின்றார்கள். அப்ப நன்மையான காரியங்கள் எதை செய்தாலும் வலது கரத்தை கொண்டு நாம் செய்ய வேண்டும். இப்ப அந்த அடிப்படையிலே இப்ப யாசகம் கேட்டு வருகின்றார் ஒரு நபர், தர்மம் கேட்டு வருகின்றார். அப்ப எதுல கொடுக்கணும்? தர்மம் என்பது நல்ல காரியம், நன்மையான காரியம். இப்ப என்ன செஞ்சிடணும்? இங்க இருந்து என்ன எடுத்து கொடுக்கணும். அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்களுடைய அந்த தர்மம் கொடுக்கக்கூடிய பொருள் இடது பையிலே இருக்கிறது. எங்க இருக்குது? இடது பையிலே, இடது சோப்பிலே இருக்குகிறது. அப்ப என்ன செஞ்சாங்க? இடது கையிலே இடது பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த சோப்பிலே கையை விட்டு அந்த தர்மத்தை வழங்குகின்றார்கள். என்ன செஞ்சாங்க? இடது கரத்தில் இருக்கக்கூடிய சோப்பு அந்த இடது கையில கையை விட்டு அதில் என்ன செய்தாங்க? தர்மத்தை கொடுக்குகின்றார்கள். மாணவர்கள் எல்லாம் கேட்பார்கள், தர்மம் வாங்கிட்டு போயிட்டார்கள், தர்மத்தை கொடுத்தாச்சு. அதான் மாணவர்கள் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேள்வியை கேட்கின்றார்கள். எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தக்கூடியவர்கள், எங்களுக்கெல்லாம் போதனை செய்யக்கூடியவர்கள் நீங்கள் எதை செய்தாலும் நன்மையான காரியங்கள் அதனை வலது கரத்தை கொண்டுதான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உபதேசித்த நீங்கள் தாங்கள் இன்று அதற்கு மாற்றமாக இடது கரத்தினால் அந்த நல்ல காரியத்தை, நன்மையை நீங்கள் செய்தது ஏன் என்பதாக இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவர்கள் இந்த கேள்வியை தொடுக்கின்றார்கள். இப்ப கேள்வியை கேட்டதற்கு பதில் கொடுக்கின்றார்கள். இந்த இடத்தை நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். தர்மம் கேட்டவர் வருகின்ற பொழுது எனது இடத்திலே பொருள் இடது பையில் தான் இருந்தது. அப்ப வலது கரத்தை கொண்டு நான் அந்த பணத்தை இருந்து என்ன செய்யணும்? கையை அப்படி கொண்டு வந்து என்ன செய்யணும்? எடுத்து கொடுக்கணும். ஆனால் அந்த வலது கரத்தை கொண்டு அந்த இடது கரத்தை இடது கையில் இருக்கக்கூடிய அந்த ஜோப்பிலே நான் எடுத்து கொடுப்பதற்குள்ளாக என் மனம் மாறிவிடக்கூடும். இமாம் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இந்த பதிலை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு அவர்கள் நன்மைகள் செய்யக்கூடிய விஷயத்திலே மனம் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய தூண்டுகிறது என்றால் உடனே அதை நாம் செய்து விட வேண்டும். நம் மனம் என்ன சொல்லணும்? வலது கையத்துல கொண்டு நான் எடுத்து கொடுக்கறதுக்குள்ள நான் எவ்வளவு கொடுக்கணும்னு நினைச்சிருந்திருப்பேன், அது என்ன செஞ்சிடும்? என் மனதிலே ஏதாவது ஒரு ஊசலாட்டம் ஏற்பட்டு விடும், என்னுடைய மனம் மாறிவிடக்கூடும். ஆனால் இடது கரத்தை விட்டு நினைச்சிட்டாங்க, இருக்கிற நம்பி அப்படியே நினைத்து நான் போய் கொடுத்து விடுகின்றார்கள். நாம் வரலாறுகளிலே இதை நாம் பார்க்கின்றோம். இது போன்று தவறுகளுக்கு, தீமைகளுக்கு தூண்டுகோலாக, தூண்டுதலாக இருப்பது இந்த மனம்தான். இந்த மனதினுடைய ஊசலாட்டத்தின் மனதிற்கு அடிமையாக ஆகிவிடுவதின் விளைவே இன்றைய தினம் தவறுகளின் வெளிப்பாடு. எங்கு பார்த்தாலும் கொலைகள், கொள்ளைகள், மது, இது போன்ற உபச்சாரங்கள், இது போன்ற செயல்கள் அதிகமாக ஆகிவிட்டது. இவைகளுக்கு காரணம் இந்த உள்ளம். தவற்றை ஒன்று தவறு நடக்கிறது என்றால் அந்த தவறை செய்யக்கூடியவன் தானாக என்ன செய்ய வேண்டும்? அந்த தவற்றை திருத்திக் கொள்ள வேண்டும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. எப்படி? திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று சொன்ன மாதிரி தவறு செய்யக்கூடியவன் அவன் என்ன செய்யணும்? ஒன்று, அந்த தவறிலிருந்து தன்னை பிரித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இஸ்லாமிய சட்டம் அங்கு நிறைவேற்றப்பட வேண்டும். அவர்கள் இல்லாமல் ஆக்குவதற்கு, அவர்களை அழிப்பதற்கு, ஒழிப்பதற்கு ஒன்று தவறு செய்யக்கூடியவன் அந்த தவற்றிலிருந்து தன்னை பிரித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இஸ்லாமிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். நாம் பார்க்கின்றோம், உபச்சாரம் செய்தவருக்கு என்ன தண்டனை என்பதை நமக்கு திருமறை மிக அழகாக எடுத்துரைக்கின்றது. அதுபோன்று மது அருந்தினால் என்ன தண்டனை என்பதையும் இறைமறை நமக்கு எடுத்துரைக்கின்றது. திருடினால் என்ன தண்டனை, அதற்கும் திருமறை நமக்கு வான்மறை அழகாக எடுத்துரைக்கின்றது. நாம் பார்க்கின்றோம். ஆக இன்றைய தினம் இந்த தவற்றுகளுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருக்கக்கூடிய இந்த இந்திய தேசமும், நாம் இருக்க வசிக்கக்கூடிய, நாம் வாழக்கூடிய இந்த தமிழ்நாடும் அதற்கு உகந்ததல்ல. இங்கு என்ன செய்ய முடியாது? இஸ்லாத்தினுடைய அந்த சட்டங்களை அமல்படுத்த முடியாது. ஆனால் மது அருந்தியவனுக்கு தண்டனை வழங்கப்பட்டது நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். இந்த உலகிலே ஒரு ஆட்சி நடைபெற வேண்டும் என்றால், இந்த உலகிலே ஒரு ஆட்சி நடைபெற வேண்டும் என்றால் இஸ்லாத்தினுடைய இரண்டாம் கலீஃபாவாகிய ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியாகத்தான் அது இருக்க வேண்டும் என்று இன்றைய அரசியலில் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் பேசக்கூடிய அளவுக்கு அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி மிகவும் நீதமானதாக இருந்திருக்கின்றது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மது அருந்தினால் 80 கசையடி கொடுக்க வேண்டும். எத்தனை? 80 கசையடி கொடுக்க வேண்டும். அப்ப என்ன செய்யறாங்க? அந்த நாட்டிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நீதத்தை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். அவர்கள் நீதமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு சோதனை ஏற்படுத்தும் முகமாக, அவர்களை சோதித்து பார்க்கும் முகமாக அவருடைய சகோதரர் மகன் அவர்களுக்கு ஷகுமா என்று சொல்லக்கூடியவர், அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே அவருடைய தோழர்கள் மதுவை அருந்த வைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கலீஃபா முன்னிலையிலே கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள். இவர் மது அருந்தி விட்டார். இவர் என்ன செய்து விட்டார்? மது அருந்தி விட்டார். இவருக்கு உங்களுடைய தீர்ப்பு என்ன என்பதாக அவர்களை கொண்டு வந்து நிறுத்தப்படுகின்றது. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாட்டை எடுக்குகின்றார்கள். 80 கசையடியையும் வழங்குகின்றார்கள். 79வது அடி விடுகின்ற பொழுது அவருடைய உடலிலிருந்து உயிர் பிரிகின்றது தருணம். அந்த நேரத்திலே சொல்லுவார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஷஹமாவே, நீ இப்பொழுது நம்ம ஹபீப் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க நீ செல்ல இருக்கின்றாய். நீ அவர்களிடத்திலே சென்று போய் சொல்லு, இந்த உமர் இந்த உலகத்திலே நடந்து கொண்ட விதம், அவன் நடந்து கொண்ட வீதத்தை பற்றி நீ எடுத்து சொல்லு என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு சொன்ன அந்த விஷயத்தை, அந்த வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். ஆக அப்ப அது போன்ற ஒரு தண்டனைகளை வழங்குவதற்கு உண்டான வாய்ப்பு நாம் வசிக்கக்கூடிய இந்த இந்திய தேசத்திலும் நாம் இருக்கக்கூடிய தமிழகத்திலும் அதற்கு வாய்ப்பு அல்ல. ஆக இந்த தவற்றுகளை ஒழிப்பதற்கு வழி என்ன? ஒன்று, அவர் நன்மையான காரியங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நல்லவர்களுடைய சகவாசம், நல்லவர்களுடைய பழக்க வழக்கம் அவருக்கு வர வேண்டும். நல்லவர்களுடைய தொடர்பு அவருக்கு இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நாம் பார்க்கின்றோம். நன்மையான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது என்றால் இறை சிந்தனையோடு, இறை நினைவோடு அவர் இருக்க வேண்டும். எப்பொழுதும் இறைவனை தியானித்த வண்ணமாக, இறைவனை திக்ர் செய்த வண்ணமாக ஒரு மனிதர் இருப்பாரேயானால் அவர் உள்ளத்திலே தீமைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதுபோன்று நல்லவர்களுடைய பழக்கங்கள், நல்லவருடைய சகவாசங்கள், நல்லவருடைய தொடர்புகள் இருக்க வேண்டும். இப்ப அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம், நல்லவர்களுடைய சகவாசம், நல்லவர்களுடைய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள் என்றால் நம்மை நாம் இன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஆலிம்களோடு நம்மை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இறை மார்க்கத்தை, இறைவனுடைய ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைப்பதற்காக இன்றைய தினம் தப்லீக்குடைய வேலையில் ஈடுபடக்கூடிய அந்த தப்லீக் சகோதரர்களோடு நம்முடைய தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் சொல்லப்படும், நீங்கள் மாதத்தில் 3 நாள் 40 நாள் இப்படி சில்லா செல்லுங்கள் என்பதாக. அந்த தொடர்பு நம்மிடத்திலே வந்துவிடும் என்றால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தீய பழக்க வழக்கங்கள் நம்மை விட்டு அகன்றுவிடும். தவற்றை ஒழிப்பதற்கு இதுதான் வழி. ஒன்றவர் நன்மையான காரியங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நல்லவர்களுடன் நல்ல பழக்க வழக்கத்தோடு நல்ல தொடர்பை அவர் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது இல்லை என்றால் தவற்றை ஒழிப்பதற்கு இங்கு வாய்ப்பே இல்லை. இந்த தவற்றை ஒழிக்கக்கூடிய நிலையிலும் இன்றைய தினம் நமது அரசுடைய நிலையும் இல்லை. ஆக இந்த தவற்றுக்கெல்லாம் காரணம் இந்த உள்ளம்தான், அந்த மனம்தான் தூண்டுகோலாக இருக்கிறது அனைத்திற்கும். ஒரே ஒரு விஷயத்தை நான் முடித்து விடுகின்றேன். இஸ்லாம் என்பது நமக்கு இந்த என்ன தவறு என்பதாக சுட்டி காட்டுகின்றது. அவைகளை விட்டும் விலகிக் கொள்ள வேண்டும். நாம் மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளையும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மது என்பது அனைத்து தீமையான காரியங்களுக்கும் பாவங்களுக்கும் அது தலையாக இருக்கிறது என்பதாக ஒரு சஹாபி அவர்கள் இதனை பதிவு செய்கின்றார்கள். அபு சுஃபியான் என்று சொல்லக்கூடிய உஸ்மான் பின் அஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ஒரு பெண்மணி, அதாவது இறை நேசர் ஒருவர் முன்னொரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரிடத்திலே ஒரு பெண்மணி வருகின்றது. அவரிடத்திலே ஒரு பெண்மணி வருகின்றது. நீங்கள் எங்களுடைய விஷயத்தில் எங்களிடத்தில் வந்து ஒரு வழக்கிற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதாக அந்த இறை நேசரை நாடி ஒரு பெண் வருகின்றது. இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த பெண்ணுடைய பின்னால் செல்கின்றார்கள் வழக்கிலே தீர்ப்பு கொடுப்பதற்காக. இந்த பெண் அழைத்து செல்கின்றது. அங்கு நடத்தை கெட்ட ஒரு பெண் இருக்கிறது. அந்த பெண்ணுடைய எண்ணம் இந்த இறை நேசரை அடைய வேண்டும் என்பது. அதனால் இந்த பணிப்பெண்ணை அனுப்பி அந்த இறை நேசரை தன்னிடத்திலே வரவழைத்து விட்டது. அந்த பணிப்பெண் அந்த பெண்ணிடத்தில் அழைத்து செல்கின்றது. இப்போ உள்ளே வந்தாச்சு. இப்ப வந்த உடனே அங்கு மூன்று விஷயங்கள், மூன்று செயல்கள், இந்த மூன்று விஷயங்கள் இருக்கிறது. அந்த பெண் சொல்லுகின்றது, என்னை நீங்கள் என்னிடத்திலே தவறாக நடந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அங்கு ஒரு சிறுவன் இருக்கின்றான், இந்த சிறுவனை நீங்கள் கொலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் இந்த மதுவை அருந்த வேண்டும் என்பதாக மூணு விதமான செயல் இருக்கிறது. அப்ப அந்த இறைநேசர் என்ன செய்கின்றார்கள்? முதலாவதாக மதுவை அருந்துகின்றார்கள், மதுபானத்தை அருந்துகின்றார்கள். அந்த மதுபானத்தை ஊற்றி கொடுக்கப்படுகின்றது. மதுவை குடித்தவுடன் போதை தலைக்கு ஏறுகின்றது. இன்னும் கொஞ்சம் ஊற்று என்பதாக இறைநேசர் சொல்லுகின்றார். திரும்ப திரும்ப அவருக்கு மது ஊற்றி கொடுக்கப்படுகின்றது. போதை தலைக்கு ஏறியவுடன் அந்த இறைநேசர் அவர்கள் அந்த பெண்ணிடத்தில் தவறாக நடந்து கொள்கின்றார்கள். சிறுவனையும் கொலை செய்து விடுகின்றார்கள். மதுவின் மூலமாக இரண்டு வித குற்றங்கள், இரண்டு வித தீமையான செயல்கள் அங்கு நிகழ்ந்து விட்டது. மது என்பது அனைத்திற்கும், பாவமான காரியங்கள் அனைத்திற்கும் அது தலையாக இருக்கிறது. அந்த மதுவை, இந்த பாவமான செயலை தூண்டக்கூடிய செயல் எது? இந்த மனம். அந்த மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும், அந்த மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்குரிய பயிற்சி தான் நாம் நன்மையான காரியங்கள் அதிகம் செய்ய வேண்டும். நன்மையான காரியத்திலே நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நல்லவர்களுடைய நல்ல சகவாசம், நல்ல நட்பு, நல்ல தோழமை, நல்ல பழக்க வழக்கம் நமக்கு ஏற்பட வேண்டும். ஆக நல்ல பழக்க வழக்கம், நல்ல நட்பு, நல்ல தோழமை நமக்கு ஏற்பட்டு விடும் என்றால் இது போன்ற தவறுகளிலிருந்து அந்த மனிதன் பாதுகாக்கப்பட்டு விடுகின்றார். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நாம் இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் நாம் இறைவனுடைய அடிமைகள், இறைவனுக்கு மட்டுமே நாம் அஞ்சக்கூடியவர்கள். ஒரு பொழுதும் நம்முடைய மனதிற்கு நாம் அடிமைகள் அல்ல. மனம் போன போக்கில் வாழ கற்றுத் தரவில்லை இந்த இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எந்த வழியிலே வாழ வேண்டும் என்று நம்மளை வாழ சொல்லி காட்டி தந்திருக்கின்றதோ அந்த வழியிலே நாம் வாழ வேண்டும். இஸ்லாம் காட்டி தரக்கூடிய வழியிலே வாழ்ந்து எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய இறை அருளை பெற்று நாம் அனைவர்களையும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அந்த உயர்ந்த சுவனத்திலே வல்ல இறைவன் நம் அனைவர்களையும் ஒன்றாக ஒன்றிணைத்து வைத்திருவானாகவும் என்று துவா செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.